நான்கு வருடம் ஹிட் கொடுக்காததால் பரிதாப நிலையில் நயன்தாரா. கௌரவத்தை விட்டு இளம் ஹீரோவுடன் பண்ணிய ரொமான்ஸ். இரண்டாயிரத்தி இருபது மூக்குத்தியம்மன் படத்திற்கு பிறகு நயன்தாரா பனிரெண்டு படங்களுக்குமே நடித்தாலும் எந்த படமும் ஓடியதாக தெரியவில்லை. காத்துவாக்குல ரெண்டு காதல், இறைவன், நிழல் என எல்லா படங்களுமே பிளாப் ஆகிவிட்டது. கைவசம் நிறைய படங்கள் இருந்தாலும் இவருக்கு கடைசியாக வெற்றி கிடைத்த படம் என்றால் ஆர் ஜே பாலாஜியின் மூக்குத்தியம்மன் படம்தான். ஒரு படத்திற்கு பத்து முதல் பனிரெண்டு கோடிகள் வரை சம்பளம் வாங்குகிறார். ஆனால் இவர் படங்கள் வசூல் செய்வதில்லை என தயாரிப்பாளர்கள் குற்றம் கூறி வருகின்றனர். ஆரம்பத்தில் ஐயா படத்தில் இருந்த நயன்தாரா இல்லை, இப்பொழுது லேடி சூப்பர் ஸ்டாராக ஆலமரம் போல் தமிழ் சினிமாவில் வளர்ந்து நிற்கிறார். நடிக்க வந்த புதிதில் அதிக வயது ஹீரோக்களுடன் ஜோடி போட்டு சினிமா கேரியரை தொடங்கினாலும் அதன் பின் சிம்பு, தனுஷ் என இளம் ஹீரோக்களுடன் ஜோடி போட்டு தனக்கென தனி மார்க்கெட்டை உருவாக்கி கொண்டார். இப்பொழுது இவருக்கு படங்கள் ஓடாததாலும் அதிக சம்பளம் கேட்பதாலும் தயாரிப்பாளர்கள் இவர் பக்கம் வர யோசிக்கிறார்கள். நயன்தாரா தற்சமயம் சம்பளத்தை குறைத்துக் கொண்டு வளரும் இளம் ஹீரோ ஒருவருடன் ஜோடியாக ஒரு படத்தில் நடித்திருக்கிறார். இயக்குனர் விஷ்ணு இளையவன் கவினை வைத்து ஒரு படம் இயக்குகிறார். இந்த படத்தில் கவினுக்கு ஜோடியாக நயன்தாரா நடிக்கிறார். படத்தில் இருவருக்கும் இடையே ரொமான்ஸ் காட்சிகள் நிறைய இருக்கிறதாம். முதற்கட்டமாக இருவருக்குமே இடையிலான மிக நெருக்கமான ஒரு பாடல் காட்சி எடுக்கப்பட்டுள்ளது. ஏற்கனவே நடிக்க வந்த போது சிம்புவுடன் இப்படித்தான் நடித்தார் நயன்தாரா. இப்பொழுதும் மீண்டும் அதையே ஃபாலோ செய்கிறார். ஆர் கே பாலாஜியின் நட்பின் காரணமாகத்தான் நயன்தாரா மூக்குத்தி அம்மன் படத்திற்குள் வந்தார். ஆனால் தற்போது பாலாஜி இல்லாமலேயே படமாக போகிறது. இதற்கு காரணம் த்ரிஷா மீதான காண்டுதான். அதாவது மூக்குத்தி அம்மனை நயன்தாராவை வைத்து இயக்கிய ஆர் ஜே பாலாஜி மாசாணி அம்மன் என்னும் படத்தை த்ரிஷாவை வைத்து இயக்குகிறார். ஏற்கனவே தன்னுடைய இடத்தை த்ரிஷா தட்டி பறித்தது நயன்தாராவிற்கு கோபம். முடிஞ்ச அளவுக்கு த்ரிஷாவுக்கு பெரிய பட வாய்ப்புகள் கிடைக்காதவாறு பார்த்துக் கொள்கிறார். அதையும் மீறி தன்னுடைய நண்பர் ஆர் கே பாலாஜி இப்படி ஒரு வாய்ப்பை கொடுத்திருப்பது நயன்தாராவுக்கு வைத்தெரிச்சல்தான். அதனால்தான் தன்னுடைய சூப்பர் ஹிட் அம்மன் படத்தின் இரண்டாம் பாகத்தோடு களம் இறங்குகிறார். இந்த படத்தை இயக்கிய பெரிய இயக்குனருடன் பேச்சுவார்த்தையும் நடைபெற்று வருகிறது. மாசாணி அம்மன் மீது கோபப்பட்டு எடுக்கப் போகும் அம்மன் டூ நயன்தாராவுக்கு கை கொடுக்கிறதா இல்லை வழக்கமான இரண்டாம் பாகம் கதைகள் போல் வழுக்கி விடுகிறதா என பொறுத்திருந்து பார்க்கலாம். அதாவது ஒரு படம் கை கொடுத்தாலும் அப்படியே பிடித்து கொண்டு மேலே ஏறி விடலாம் என்று ஒரு பக்கம் நயன்தாரா முயற்சி செய்து வருகிறார். அதே நேரத்தில் சினிமா கை கொடுக்கும் வரை சம்பாதித்து பணத்தை முதலீடு செய்து பிசினஸில் லாபம் பார்க்கலாம் என்று ஐடியாவில் பல இடங்களில் முதலீடு செய்து வருகிறார். பத்தாத குறைக்கு கிடைக்கும் பட வாய்ப்புகளில் தயாரிப்பாளர்களை தர்ம சங்கடத்திற்கு உள்ளாகி வருகிறார். மார்க்கெட்டே இல்லாத போதும் நயன்தாரா தன்னுடைய சம்பளத்தை பத்து கோடியாக நிர்ணயித்திருக்கிறார். நயன்தாரா என்ற பெயரை வைத்து படத்தை ஓட்டிவிடலாம் என தயாரிப்பாளர்களும் அவரை தேடி போகிறார்கள். நயன்தாராவிற்கு இப்போது பத்து பவுன்சர் ஷூட்டிங் ஸ்பாட்டிற்கு வருகிறார்கள். அவர்களுக்கு சம்பளம் நயன்தாரா தரப்பில் இருந்து கொடுப்பது கிடையாது. நயன்தாரா கூட இருக்கும் பத்து பவுன்சர்களுக்கும் சம்பளம் தயாரிப்பாளர் தான் கொடுக்க வேண்டும். இதற்கு என்றே தனியாக இரண்டு கோடி ஆகிறது. நயன்தாராவை ஒரு படத்தில் நடிக்க வைக்க கிட்டத்தட்ட பனிரெண்டு கோடி தயாரிப்பாளர்கள் செலவு செய்ய வேண்டி வருகிறது. இதில் அவர் ஹோட்டல் தங்கும் செலவு, மேக்கப், ஹேர் ஸ்டைலிஷ் எல்லாம் தனியாக பணம் கொடுக்க வேண்டும். ஏற்கனவே சமாளிக்க முடியாமல் தயாரிப்பாளர்கள் கஷ்டப்பட்டு வருகிறார்கள். இது போன்ற சமயத்தில் பெரிய தலைவலியை ஏற்படுத்தியிருக்கிறார் நயன்தாராவின் ஆசை கணவர் vignesh shivan. அதாவது தன்னுடைய காதல் மனைவி நயன்தாராவுக்கு இப்போது இருக்கும் பத்து பவுன்சர்கள் போதாதாம், இன்னும் இரண்டு பவுன்சர்கள் வேண்டுமென்று கேட்டு அடம் பிடித்து வருகிறாராம்.